அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் ஐந்து அருட்கொடைகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு நல் உபதேசம் கூறும் பொழுது ஐந்து நிகழ்வுகள் நிகழும் முன்பு ஐந்து அருட்கொடைகளை அருட்பாக்கியமாக கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என்றார். முதலாவது, முதுமைக்கு முன் இளமை. 2, நோய்க்கு முன் ஆரோக்கியம். 3, வறுமைக்கு முன் செல்வம். 4, வேலைக்கு முன் ஓய்வு. 5, மரணத்திற்கு முன் வாழ்க்கை என இவ்வாறு கூறினார்கள். இந்த நபிமொழி ஒரு இறை விசுவாசி எவ்வாறெல்லாம் தூண்டிவிடுகிறது என்பதை கவனிக்க வேண்டும். 1, அவர் நேரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அவர் தம் வாழ்நாளில் நல்ல செயல்கள் செய்வதற்கு சக்தி பெற்று அவற்றை பரிபூர்ணமான முறையில் நிறைவேற்றுவதற்கு வழிமுறையை தேட வேண்டும். இளமையும் உடல் வலுவையும் இழக்க நேரிடும் பொழுது உடல் உழைப்பு குறைந்து ஊதியம் குறைந்து விடுகிறது. உடலும் பலவீனம் அடைந்து விடுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய் ஒதுங்கும் இடமாக உடல் மாறிவிடுகிறது. வீடு, மருத்துவமனை என அலைந்து நோயில் புரண்டு தூக்கத்தை தொலைத்து நலமின்றி ஓய்வின்றி உடல் யாவும் உபாதைகளாக மாறிவிடுகிறது. முடிவாக மரணத்தின் விளிம்பு நிலைக்கு வாழ்க்கை தள்ளப்படுகிறது. வாழ்வின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் மரணம் முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறது. வாழ்வில் இளமையும் உடலில் வலிமையும் ஆரோக்கியமும் கையில் பணமும் உடல் இயக்கத்திற்கு சற்று ஓய்வும் வாழ்க்கை எனும் வாய்ப்பும் இருக்கும் பொழுதே சாதித்து விட வேண்டும். இந்த ஐந்து அருட்பாக்கியங்களும் கைமீறி சென்ற பிறகு சுதாரிப்பதில் அர்த்தமில்லை, வாழ்ந்தும் பயனில்லை. சிந்திப்போம். வாகிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி வரப்பில் ஆலமீன்.